ஸ்ரீவர்மாஸ் அனைத்து ஊடகங்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை காலை வணக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற நிதிய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அதற்கு பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டை சொல்லி கடந்த மூன்றாண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மூன்றாண்டு காலம் புறக்கணித்த பிறகு நேற்றைய தினம் நடந்த பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்தை தெரிவித்திருக்கின்றான் நாங்கள் குறிப்பிடுவதெல்லாம் ஏன் மூன்றாண்டு காலமாக பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மூன்று ஆண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை பெற்றிருக்கலாம் புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கலாம் மாநில நடந்த அந்த பிரச்சனையை நிதி ஆயோக் கூட்டத்திலே தெரிவித்திருக்கலாம் ஆனால் மக்கள் மீது அக்கறை ஒரு முதலமைச்சர் என்பது இதில் இருந்து தெரிய வருகிறது இப்பொழுது தமிழகத்திலே மாடல் ஆட்சியிலே பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றிருக்கின்றன இன்றைக்கு அமலாக்கத்துறை டாஸ்மாக் அந்த நிறுவனத்திலே பல்வேறு மட்டத்திலே ஊழல் நடைபெற்று ரெய்டு நடைபெற்று விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆகையால் பயந்து வேண்டதனும் டெல்லியிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் நடந்து கொண்டுள்ளார் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது உண்மையிலேயே மக்கள் மீது பிரச்சனை மக்களுடைய பிரச்சனையை ஈர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் கருதி இருந்தால் கடந்த மூன்று ஆண்டு காலமாக எதற்கு நிதிய கூட்டத்தை புறக்கணித்தார் இதுதான் மக்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சந்தேகங்கள் அதோடு திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பொழுது பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரி தந்தபொழுது கருப்பு பழுவன் விட்டு எதிர்ப்பை தெரிவித்தார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் அதே பிரதமருக்கு வெள்ளை வெள்ளைக்குடை பிடித்தவர்தான் குடை பிடித்தவர்தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு நேற்ற வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை வெளிப்படையாக தெரிகின்றது நாங்கள் கேட்கின்ற கேள்வி எதிர்கட்சி கேட்கின்ற கேள்வி மக்கள் கேட்கின்ற கேள்வி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டார் கடந்த மூன்று ஆண்டு காலமாக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனையை அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தால் மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கும் திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கும் நிலுவைத் தொகை கிடைத்திருக்கும் என்று மக்கள் கருதுகின்றார்கள் அதை செய்ய தவறிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதோடு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றனர் நான் ஒவ்வொரு முறையும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்கின்ற பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்களை கோடிட்டு காட்டி இந்த அரசு இந்த அரசு வந்த பிறகு நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே தொடருது என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலையும் நான் பேசியிருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றேன் ஆனால் இந்த அரசு உரிய முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது ஒரு பொம்மை முதலமைச்சர் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றதுதான் நாடெறிந்த உண்மை இன்றைய தினம் அரக்கோணத்திலே ஒரு ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவலநிலை அந்த பெண் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கின்றார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த பெண் கொடுத்த புகாரை அப்பொழுது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் ஆனால் அந்த பெண் ஏழாம் தேதி காவலத்திலே புகார் கொடுக்கின்றார் பத்தாம் தேதி தான் அந்த புகாரை பதிவு செய்கின்றார்கள் அந்த புகார் செய்த அந்த நபர் ஜெய்வுச் செயல் என்று பெயர் பத்திரிகையை வந்த செய்தி அவர் சாதாரண பிரிவின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அவர் நீதிமன்றத்தை அணுகின்றார் உடனே ஜாமீன் கிடைக்கின்றது இந்த பெண் கொடுத்த புகார் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வலைதளங்களிலும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய கொடுமை வழக்கு சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவர்கள் இதை வெளியிடக்கூடாது காவலர்கள் ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த அந்த புகார்கள் அப்படியே ஊடகத்திலும் வலைதர்களிலும் வந்ததாக அந்த பெண்மணி பேட்டியளித்திருக்கின்றார் அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை மேதகு ஆளுநர்களிடம் தெரிவிப்பதற்காக சென்னை சென்றிருக்கின்றார் அவருடைய தாயாருடன் அங்கே சென்றவுடன் அங்கே இருக்கின்ற காவலருக்கு இது தெரிய வருகிறது மேதகு ஆளுநரை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த பெண்மணியும் அவரோடு வந்த தாயாரையும் ஒரு ஆட்டோவில் இரண்டு பெண் காவலர்கள் ஏற்றி வழியில் இறக்கி விடுகின்ற கொடுமை இந்த ஆட்சியில்தான் பார்க்கப்படுகிறது அந்த பெண்மணி சொல்கின்றார் இவ்வளவு கொடுமை எனக்கு ஏற்பட்டுகின்றது எனக்கு ஏற்பட்ட இந்த அவலங்கள் வேற எந்த பெண்ணுக்காக ஏற்பட்டால் அவர்கள் எப்படி துணிந்து வந்து புகார் கொடுப்பார்கள் அச்சத்தோடு தன்னுடைய நிலைமையை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தின் வாயிலாக வெளிவந்திருக்குது எவ்வளோ மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருப்பதற்கு இந்த அறக்கோணமே சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்றது அதே போல கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமது பகுதியில் ஒரு பெண்ணுக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நேர்ந்துள்ளது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட வாய் வில் குடுமையை காவல்துறையை வெளியிடுகிறது எவ்வளவு கொடுமையான செயல் குற்றவாளிகள் முன்ஜாமீன் பெற்று பெறுவதற்கு காவல்துறை துணி புரிகிறது எஃப்ஐஆர் பதிவு செய்ய காலதாமதம் படுத்துகின்றார்கள் அதேபோல சாதாரண குற்றப்பிரிவிலே வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன இதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அந்த அரக்கோணத்தில் இருக்கின்ற பெண்மணிக்கும் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த சிறுவரை மதுர் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் நியாயம் கிடைக்க வேண்டியதற்காக அறவழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அரக்கோணத்திலும் தஞ்சையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இவ்வளோ ஆட்சி இந்த தான் பார்க்கப்படுகிறது அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் ஒரு காப்பகத்தில் இருபத்தி ஒரு மதி மதிக்கத்தக்க ஒரு ஆண் நரை அந்த காப்பகத்தில் சேர்க்கப்பட்டுக்கின்றார் அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டதாக கொலை செய்யப்பட்டு அவருடைய நிலத்திலேயே புதைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன ஆக இந்த ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இனியாவது இந்த அரசு விழித்தோ விழிப்போடு இருந்து மக்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்ட ஆமாம் இந்திய வானிலை ஆய்வு தெரிவித்தபடி இன்றைக்கு ரெட் அலர்ட் நீலகிரி மாவட்டத்திற்கும் கோவை மாவட்டத்திற்கும் அறிவித்திருக்கிறார்கள் கனமழை பொடியும் என்று தெரிவித்திருந்தார்கள் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கப்பட வேண்டும் உண்மையான கேள்வி அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திரு மோடி அவர்கள் வந்தபோது கருப்பழு நோக்கி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொழுது அவர் தமிழகத்துக்கு வருகின்ற வெள்ளை கொடை பிடித்தவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் மூன்று ஆண்டு காலமாக மந்தியை முழுமையாக சந்தித்து கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துடுது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும் அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து என்ன பேசுகிறான்னு தெரியாது அவர் சொன்னது தான் வெளியில் வந்திருக்குது பிரதமர் சொன்னால்தான் உண்மை வெளியே வரும் ஆனால் இதையே ஏன் முன்கூட்டி செய்யவில்லை இதுதான் மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த மூன்றாண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதி பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துவிட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார் உதயநிதி அவர்கள் சொன்னால் ஈடியும் பய இடி கண்டாலும் பயப்படவில்லை மோடி கண்டாலும் அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு ஓடினார் அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு கூடுனார் தமிழ்நாட்டில் இங்கிருந்து தான் ஈடி கண்டால் பயப்பட வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் பழித்தோம் என்று உதயநிதியுடைய சொல்லிக் சொல்லிக்கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் வந்த செய்தி ஊடகத்தில் வந்த செய்தி அடிப்படையில் சொல்லிக்கிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு காரணம் என்ன அதெல்லாம் வரும் தானே கட்டம் அப்போ யார் எப்படி பயப்படுவாங்கன்னு அப்போ தெரியும் தமிழகத்தில் தமிழகத்தில் பட்டசாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெடி வித்தல்கள் வந்து வெடி விபத்துகள் அதிகரித்துக்கே வந்து இல்லை காலையில் கூட சிவகாசி அம்பாப்பேட்டை பக்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வெடி விபத்து பல பேர் உயிர்ப்போயிருக்கும்னு சொல்லி ஒரு அந்த சூழலு ஏ இது இது அரசாங்கம் வந்து ஏற்கனவே இது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அங்கா இந்த பட்டாசு ஆலையிலே நடவுகின்ற சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்துகின்றோம் இந்த அரசு என்ன செய்வதுன்னு எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதையெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு தான் வந்திருக்குது உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்தாலும் வரல நான் எச்சரிக்கையாக இருக்கேன் இந்த ஆட்சியெல்லாம் பாதுகாப்பே இல்லைங்க ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை ஒட்டு மொத்தமாக நாட்டுக்கே பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கும் எங்கே பார்த்தாலும் பொருள் விற்பனை கஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்வது தெரியல இன்றைக்கு முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதை போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்கள் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே இந்த போதைப்பொருள் விற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப்பொருள் வருகிறது என்பதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் நான் சொல்வதை இந்த அரசு செவி கொடுத்து ஏற்று அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்காரு இன்றைய தினம் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில் சென்று கொலை கொள்ளை திருத்து பால் வன்கொடுமையில் நடக்கின்ற வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட போதை ஆசாமி தான் செயல்படுறாங்க அதுக்கு தான் இன்றைய முதலமைச்சரே ஊடகத்தின் வாயிலாக சொல்கிற போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் போதையின் பாதையிலே செல்லாது என்று இப்போ சொல்கிறீங்க இதை நான் மூன்று ஆண்டுக்கு சொன்னேன் இதை அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு தோணதை இதே மாதிரி தான் வந்திருக்கு உயர் நீதிமன்றம் விசாரணை தொடரலாம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தடையானை கொடுத்துருக்குது அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை நீங்கள் அப்படி விட்டா போடன்னு சொல்லியிருக்கிறாங்க முழு ஊரம் வந்த பிறகு விசாரணையில தான் அது தெரியும் ஏன்னா இல்லாமல் எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் சார் எல்லா ஊடகங்களுக்கும் பத்திரிகை தெரியும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்களே இல்லையா இது ஊர் இருந்து ஒன்று அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்கிறார் பேட்டி கொடுக்குறார் ஊடகத்து வகையிலாக பத்து ரூபா மாமூல் வாங்குறாங்க இது மேலும் வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவியாக அவங்க ஊடகத்திலே தெரிவிச்சிருக்கிறீங்க ஆக இதிலிருந்து ஊழல் செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதில் வந்து அந்த வழக்கை பதிவு செய்து ஆங்காங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது ஆதாரங்கள் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்கிறாங்க ஆக உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கின்றது காரணத்தினால இதில் அதிகமாக போய் பேசுவது சரியில்லை ஆகவே அந்த உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதிலில் என்னென்னலாம் இருக்குது எப்படிலாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற போது அந்த அதை பற்றி நான் விரிவாக ஊடகம் பதினிதம் தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்